திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 13.58 லட்சம் மதிப்பில் கோவளம் புனித கார்மேல் மாதா திருத்தல வளாகத்தில் புதிய சிமெண்ட் சாலை பூமி பூஜை திருப்போரூர் எம்.எல்.ஏ சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் ஊராட்சியில் அமைந்துள்ள புனித கார்மேல் மாதா ஆலயத்தில் உள்ள புனித சூசையப்பர் கிறிஸ்தவ பள்ளி இயங்கி வருகின்றது. பள்ளிக்கு செல்லும் சாலையில் பள்ளி பிள்ளைகள் மற்றும் கோவளம் பகுதி மக்களும் பொது சாலையாக பயன்படுத்தி வருகின்றனர். சுமார் 300 மீட்டர் தூரம் கொண்ட இச்சாலை பழுதடைந்த குண்டும் குழியுமாக காணப்பட்டு வருகிறது. இது குறித்து திருச்சபை பாதிரியார் அமலோர் பவராஜ் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜியிடம் கடந்த ஆண்டு புதிய சாலை அமைத்து தரக்கோரி கோரிக்கை வைத்துள்ளார். கோவளம் திருத்தல பாதிரியாரின் கோரிக்கையை ஏற்று திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 13,58,000 நிதி ஒதுக்கப்பட்டு பூமி பூஜை போடப்பட்டது. இதில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். பின்னர் சாலை பணி அமைப்பதற்கு கற்பூரம் ஏந்தி தேங்காய் எலுமிச்சம் உடைத்து பூமி பூஜை துவக்கி வைத்தனர். பின்னர் புனித கார்மேல் மாதா திருத்தல பாதிரியார் அமோல் பவராஜ் ஜபம் செய்து புனித நீர் ஊற்றி பூமி பூஜை போட்டு இனிப்புகள் வழங்கினார். இதில் கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர், துணைத் தலைவர் ஆதிலட்சுமி பெருமாள், திமுக மாவட்ட கவுன்சிலர் அன்பு செழியன், விசிக கோவளம் அக்னியன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், விசிக மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எவ்வளவு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்க.
தலை கட்டணும் போய்.
அண்ணா அப்போ போயாங்க.